Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கான விற்பனை பற்றி பார்த்தீங்கன்னா, கண்ணு மாடு மற்றும் ஒரு கைக்கறவை ரெண்டுமே ஒரு கம்மியான பட்ஜெட்டில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டுமே தெளிவான மாடுகள். முடிஞ்சளவு நம்ம எல்லா மாடுமே கம்மியான விலையில் எடுத்து நம்ம வீடியோ போட்டுட்ருக்குறோங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு பார்க்குற பாடு பார்த்தீங்கன்னா, மூணாம் நீத்தில் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு, காரி சட்டையில் நல்ல ஒரு மடியாம்போர்ஸில். விலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுக்கு இந்த விலைங்கிறது ரொம்பவுமே கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோம். வெறும் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா மட்டுமே சொல்லி சொல்லியிருக்கக்கூடிய நல்ல ஒரு பெருங்கூட்டான, அதுவும் இளங்கன் மாடுங்க. மடி செட்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு, முகலட்சணம் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி சுழி சுத்தமான மாடுங்க. கண்ணும் பார்த்தீங்கன்னா அருமையான கண்ணு, கிடாரி கண்ணோட கண்ணு மாடு ரெண்டுமே விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நீங்கள் இந்த ரெண்டு மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஐம்பத்தி நாலு ரூபாய்ங்க அந்த சொல்லியிருக்கிற விலையுமே நம்ம ஃபிக்ஸ்டு கிடையாது, அனுசரித்து கொடுக்கலாமுங்க. மாடு அந்தளவுக்கு நல்லா ரெட்டவரி மடியில் மடியாம்போர்ஸில் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டை நல்லா சூதானம் பண்ணுங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு லிட்டர்லேருந்து மேலே ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய கறவைத்திறன் கொண்டதுங்க. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கை கறவை மாடுங்க. இந்த மாடு ரெண்டு நேரம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லிட்டர் கறக்குங்க. வேலைக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர், ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடு. நல்ல பெருங்கூட்டான மாடுங்க, ஹெவி சைஸுங்க. சின்ன மாடோ அளவு மாடோ கிடையாது, நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைங்கிறது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த முப்பத்தி ஒம்பது ரூபா விலைங்கிறத நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாமுங்க. மாடு சினையாக இருக்கிறங்கிற பட்சத்தில் ஒரு எழுபத்தஞ்சு டு எண்பத்தஞ்சு ரூபா ஆகக்கூடிய நல்ல அந்தளவுக்கு ஹெவி சைஸில் நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. கறவை கால் அணைக்கிறதோ அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மடியாம்போர்ஸ் தெளிவான மடியாம்போர்ஸு, மாடு மேப் மேனில் எல்லாமே இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ரெண்டு மாடுமே யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. சொல்லியிருக்கிற டீட்டெயில் எதுவும் மிஸ் ஆயிருந்தால் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.